Hello gamers, free ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போயிட்டு இருக்கு. இந்த அப்டேட்டில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இன்னும் டூ கே அடிக்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்குள்ளே டூ கே அடிக்கிறதா வந்து கன்ஃபார்ம் சொல்லியிருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி லைக் வந்து டார்கெட் வச்சிருக்கேன். ஸோ வந்து மறக்காமல் வந்து ஃபிஃப்டி லைக் வந்து டார்கெட் வச்சிங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லைக் வந்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் தான் சொல்லிட்டேன், Naruto வச்சு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Narutoவையும் அது மட்டும் இல்லாமல் விண்டர்லேண்டையும் பேஸ் பண்ணி இருக்கிற எல்லா கொலாப்ஸும் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் அப்டேட் கொலாப் எல்லாம் இப்போ பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுதான்ப்பா என் லாபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா Naruto வந்து மறைச்சிக்கிட்டாரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா Naruto வந்து இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாபியை காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் நான் வந்து பார்த்த வரைக்கும் எபிசோடில் பார்த்த வரைக்கும் இவங்கெல்லாம் முன்னாள் Naruto அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் சென்ஸாவோ என்னமோ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெளிவாக தெரில. ஸோ வந்து மறக்காமல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விண்டர்லேண்ட் லாபி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. ஏன்னா ஓபி ஃபார்ட்டி செவன் அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விண்டர்லேண்ட் எஃபெக்டை பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் விண்டர்லேண்ட் லாபி வந்து பார்த்துடலாம்ப்பா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வந்து பார்த்திங்கன்னா ஷைனிங்காக கொண்டு வந்திருக்கானுங்க. லாபியே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வந்து பார்த்திங்கன்னா ஜென்டிலாகவும் இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ட்ரோ லாபியாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்ட்ரோ லாபிங்கிற பாருங்க, லாகின் டு ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த லாபியும் நம்ம பார்த்துடலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா பைபில் வந்து கோடா, அதாவது கோடா கேரக்டருக்கு பார்த்திங்களா நமக்கு யமகண்டம் ஆரம்பிச்சிருச்சுடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோடா கேரக்டரை வச்சு பார்த்திங்கன்னா முன்னாடி லாபி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் முன்னாடி வரப்போகுது, இந்த பண்டில் தான் ரிட்டன் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டனுங்கிறேன் அந்த பண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஈவெண்ட்டில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த லாபிலே வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கருணாக்கரன் வந்து ஓப்பனாக வந்து எல்லாம் தெளி தெளிவாக சொல்ல மாட்டானுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈவெண்ட்டாகவும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கோடா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வின்டர் அண்ட் ஃபாக்ஸ் எஃபெக்ட்டை வச்சு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கோடா வச்சே கொண்டு வந்திருக்கானுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோடா கேரக்டர் செம மாசாக இருக்குதுன்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் எனிமியாக இருந்தாலும் சரி, அந்த எவனாக இருந்தாலும் சரி, இனிமேல் செத்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட வந்து கோப்ரா வந்து ரிட்டன் வரப்போகுதுங்கிறாங்க. ஸோ ஸோ இந்த பண்டில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோக்கன் டவர் ஈவெண்ட்டில் விட்டுருந்தானுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு ஐநூறு டைமண்ட் இருந்துச்சு, ஒரு சில பேருக்கு மூவாயிரம் டைமண்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசி வரைக்கும் கொடுக்கல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, சரி மறுபடியும் ரிட்டன் வந்தால் எடுப்பீங்களா இல்லையான்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கோப்ரா லவரும் வந்து மறக்காம வந்து ரெட் கலர் கார்டை வந்து கமெண்ட்டில் தட்டிட்டு போங்க.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வெப்பன் ராயல் வந்து வரப்போகுது. ஸோ வந்து அந்த வெப்பன் ராயல் எப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏகே கன்னை வச்சு கொண்டு வந்திருக்கானுங்க. ஸோ நான் இங்கே ஸ்க்ரீன்லேயே வைக்கிறேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகே கன்னுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் ஒன்றும் எஃபெக்ட் இல்லைங்க. ஸோ இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் ராயல் கொண்டு வரணுன்ட்டு பார்த்தீங்கன்னா லெஜெண்டரியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்க்கவே நீட்டாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்கள் மறக்காம வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா. ஒரு ஃபிஃப்டி லைக் மட்டும் தான் டார்கெட் வச்சிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி லைக் ரீச் ஆயிடுச்சுன்னா ஒரே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, மறக்காமல் எல்லோரும் வந்து பார்ப்பீங்க நம்புறேன். பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஏகே கன்று என்னென்னமோ எஃபெக்ட் போட்டு வச்சிருக்கானுங்க, டேமேஜுங்கிறானுங்க, அக்யூரஸிங்கிறாங்க அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் கொடுக்குறாங்கன்னா நல்லா தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா Naruto collapse இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து புதுசாக நாங்கள் மேப்பே கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் மேப்புங்கிறாங்க. டா எங்கடா பாதி பரப்பளவெல்லாம் சொட்டையாக இருக்குது அப்படின்னு தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதை தான் மேப்புங்கிறானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் வந்து இதை எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராஃப்ட்லேண்ட் மோடில் வந்து கொண்டு வருவாங்களா இல்லை புதுசாக வந்து பிஆர் ரேங்க்லாம் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலாகரி மேப்பில் வந்து கொண்டு வரதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Naruto look changer emote, Winterland, அது பார்த்தீங்கன்னா அரைவல் அனிமேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்க போகுது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதோட அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக கொண்டு வருவேன். ஸோ வந்து மறக்காம சேனலை வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டு, சாரி நம்ம பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா டெய்லியும் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன் நண்பா. ஸோ வந்து மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள் நண்பா, பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டூ கே அடிக்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ பார்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்குக்குள்ளே டூ கே அடிக்க முடியுமா, நம்ம சேனல் டாப்பில் வருமா இல்லை டூப்பில் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்டர்லேண்ட் அரைவல் அனிமேஷன் தான்ப்பா. பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Naruto base பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வீடியோ நான் ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த Naruto bundle, Sasuke, Kakashi bundle, Sakura வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா Naruto bundle பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வெறித்தனமாகவே இருக்குன்னே சொல்லலாம். நம்ம தலைவன் பார்த்தீங்கன்னா குனாக்கா ஹம்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கான். அப்புறம் சக்கூரா சாரி சாஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளே கொடுத்தோம்னாவே பார்த்தீங்கன்னா சாஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். இதில் வந்து எந்த கேரக்டர் வச்சு ப்ளே பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்டையும் பார்ப்பேன், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அப்புறம் Naruto Shippuden கான்செப்டை பேஸ் பண்ணி பண்ணுறதுனால look changer emote, sage mode அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் ஒரே நிமிஷம் தான் நிற்கிறான். அப்படியே பார்த்தீங்கன்னா Naruto அந்த மாறிடுறான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன ஈவோ பண்ணலாம் இல்லை ஈவோ அனிமேஷனாக என்னன்னு தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குராமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேபி வந்து அந்த லுக் சேஞ்சர் எமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் Naruto bundle இன்னும் எஃபெக்டிவாக எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்னும் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata bye bye. Sign out for Gamer Venky. Tata bye bye.